பவள திருமுகம் குவளை மலர்விழி பரிவை சிந்தி வர, துவர்கொள் செவ்வாய் தவழும் மொழியினில் உவகை முந்தி வர, துவளும் இடையினில் செம்பட்டாடை மண் தொட்டாடி வர, அடியும் அணிகளின் அழகை மிஞ்சும் அழகே கூடி வர, பூவிலாது ஈயிலாது ஊறிய புதுமையான தேனே, காயிலாது கனியிலாது சுவைமிகும் காட்சி தந்த கனியே, ஆதியின்றி அந்தமின்றி ஒளிமயமாகி நின்ற பொருளே, நீதியாகி நெறியுமாகி உலகினில் இலவுகின்ற அருளே. அருளும் பொருளும் அமுதின் சுவையும் வழங்கிடும் ஆதி சக்தி தாயே, அரனும் ஹரியும் அயனும் தொழுது வணங்கிடும் பேறு பெற்ற மாயே, விதியும் மதியும் கெதியும் நிதியும் விளைத்திடும் வேத.